வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் தியாகி இமானுவேல் சேகரனுக்கு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்திருக்காரு. இந்த பிக்கை வந்து அவர் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிவிட்டு அவர் வந்து அது கீழே என்ன போஸ்ட் பண்ணியிருக்காரு பார்த்தீங்க அப்படின்னா, சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக உரிமை குரல் எழுப்பி எளிய மக்களுக்காக களமாடியவர் விடுதலை போராட்ட தியாகி திரு இமானுவேல் சேகரன் அவர்கள். அவரது உரிமை போராட்டங்களும் தியாகமும் போற்றுதலுக்குரியவை. ஸோ தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் நினைவு நாளை ஒட்டி சென்னையில் நமது அலுவலகத்தில் அவரது திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா மற்றும் பொதுச் செயலர் அவர்கள் வந்து நேரடியாக வந்து அவரோட நினைவிடத்துக்கு போய் வந்து மரியாதை செலுத்தியிருக்காங்க. அதே மாதிரி தளபதி அவர்களோட சுற்றுப்பயணமும் துவங்க போகிறது பதிமூணாம் தேதியிலேருந்து. ஸோ எல்லா நிபந்தனைகளுமே போட்டிருக்காங்க, இருபத்தி மூணு நிபந்தனைகள் போட்டிருக்காங்க, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு எல்லாமே வந்து ஓகே சொல்லி தான் இந்த பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிபந்தனைகள் வந்து இதுக்கு முன்னாடி யாருக்கா போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியலை. பட் ஆனால் அதிகமான கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சிருக்காங்க. பட் அதையும் மீறி தளபதியோட ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் எப்படி கொடுக்குறாங்கிறது அது தெரியும் போது வேறு லெவல் சம்பவமாக தான் இருக்கும். ஸோ தளபதி என்ன பேச போகிறாரு, எப்படி வந்து ரிசீவ் பண்ண போகிறாங்க எல்லாமே வந்து பார்க்கறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ திருச்சி வேறு லெவலில் களை கட்ட போகுது. தளபதியோட ஸ்பீச் அந்த fifteen minutes to thirty minutes என்ன பேச போகிறாருங்கிறதுக்கு எல்லாருமே அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.